அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தஜ்வீத் உடைய பாடத்துல இஹ்ஃபா உடைய சட்டம் நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. பாடம் எத்தனை கொடுத்துருக்காங்க உங்களுக்கு? பத்து. நூ நூனை சாக்கின் தன்வீன் ஹெட்டிங் அப்படி அப்படி தானே கொடுத்துருக்காங்க. நூனை சாக்கின் தன்வீன் இஹ்ஃபா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல நூனை சாக்கின் அப்படின்னா என்ன அர்த்தம்ப்பா? எதுக்கு நூனை சாக்கின் சொல்லுவாங்க? சுக்கூன் பெற்ற நூனுக்கு நூனை சாக்கின் சொல்லுவாங்க. தன்வீன் அப்படின்னா தேடுறா, ஐயோ ஏ தேடுறீங்க. தன்வீன்னா என்னது? கரெக்டாக தான் சொல்லு. ஃபத்ஹத்தைன் கஸ்ரத்தைன் பொம்மத்தைன் அப்படின்னு படிச்சோமா? அதாவது தோ ஜபர் தோசேர் தோபேஷ் அப்படின்னு படிச்சோன்னா அரபுல எது என்ன சொல்லணும்? அதை ஃபத்ஹத்தைன் கஸ்ரத்தைன் பொம்மத்தைன், அது எல்லாத்துக்கும் சேர்த்து தன்வீன். தன்வீன் அப்படின்னா இரட்டை குறியீடுன்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ இதுதான் நமக்கு சட்டம். நூனை சாக்கின் தன்வீன் இஹ்ஃபா. அங்கங்க நீங்க எழுதிக்கோங்க, சரியா? தெரியலன்னா டிப்ஸ் எழுதிக்கணும். கையில எப்பயுமே பென்சில் ஏதாவது நோட்ல வச்சுக்கிறணும். இருக்கட்டும். இஹ்ஃபா அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல இஹ்ஃபா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மறைத்து ஓதுதல்னு அர்த்தம். புரியுதா? இஹ்ஃபானா என்ன அர்த்தம்? மறைத்து ஓதுதல். இல்ஹார்னா என்ன அர்த்தம் எழுதியிருக்கீங்களா? அங்க ஆஹ் வெளிப்படுத்தி ஓதுதல் இல்ஹார். அப்ப இஹ்ஃபா என்றால் மறைத்து ஓதுதல். சரி, இப்ப சட்டத்தை நம்ம பார்க்க போறோம். ஒருத்தி திரும்ப உற்றாதீங்க. அடுத்து நூனை சாக்கின் கவனிங்க. நூனை சாக்கின் அல்லது தன்வீனுக்கு பின் இஹ்ஃபா இஹ்ஃபாவுடைய எழுத்துக்களில் தா, சா, ஜீம், தால், தால், ஜா, சீன், ஷீன், சாத், தாத், துவா, துவா, ஃபா, காஃப், கேஃப். மொத்தம் எத்தனை எழுத்து இருக்கு? பதினைஞ்சு எழுத்துக்கள், சரியா? பதினஞ்சுன்னு போட்டுக்கோங்க, அதெல்லாம் எண்ணி எண்ணிட்டு இருக்கு. இருக்கா? எனக்கு இல்லையே. ஆ ஓகே. அப்போ இந்த பதினைந்து எழுத்துக்களில் ஏதாவது ஒன்று வருமானால் நூனே சாக்கினையும் தன்வீனையும் ஓர் அலிஃப் அளவு மூக்கு மூக்கில் மறைத்து ஓதவும், சரியா? அதான் குன்னா செய்து ஓத வேண்டும். பிராக்கெட்ல குன்னான்னு போட்டுக்கிறணும். மூக்கால் மறைத்து ஓதுவதற்கு பேர் என்ன? குன்னா. புரியுதுங்களா? குன்னா செய்து ஓத வேண்டும் அப்படிங்கிறத குன்னால் செய்து மூக்கால் மறைத்து ஓத வேண்டும். இதுதான் நமக்கான சட்டம். இது நம்ம முன்னையே நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். குரான்ல ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், அப்படிதானே? நம்ம கோடிங் கலர் கோடிங் குரான் இருக்கிறதுனால அங்கங்க சட்டங்கள் நமக்கு தெரியுது. சாதாரணமான வெயில் அடிக்குதா? தள்ளி உட்காந்துக்கோ, பின்னாடி தள்ளி உட்காரலாம், சரியா? சாதாரணமான குரான்லையுமே நம்ம இந்த சட்டத்தை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம தெளிவா இந்த சட்டத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ஓகேவா? ஏன் சிரிச்சுட்டே இருக்கீங்க?
சரி, ஓகே. அப்ப நமக்கு வந்து இந்த இஹ்ஃபாவுடைய சட்டத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எதை நமக்கு தேடணும்? நூனை சாக்கினையும் தன்வீனையும் தேடணும். எந்த எழுத்துக்கு மேல தன்வீன் இருக்குதோ அதுக்கு அடுத்த எழுத்து என்ன எழுத்து அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் நூனை சாக்கனுக்கு அடுத்து என்ன எழுத்து இருக்கு? இப்ப இந்த பதினைந்து எழுத்துக்கள்ல ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? அந்த இடத்துல குன்னா மூக்கால் மறைத்து ஓத வேண்டும். எக்ஸாம்பிள் பாருங்க, உங்களுக்கு புரியும். அந்தமுவிரு இருக்கா? அப்போ இந்த நூனை சாக்கின் எங்க இருக்கு? எந்த எழுத்துக்கு அடுத்து இருக்கு? அலிஃப்க்கு அடுத்து இருக்குது. கொடுமை பிடிச்சது. சி, அலிஃப்க்கு அடுத்து இருக்கு, மீமுக்கு அடுத்து இருக்கு. அப்ப நூனுக்கு நூனை சாக்கினுக்கு அடுத்து என்ன எழுத்து இருக்கு? என்ன எழுத்து இருக்கு? தா. தா. இன்னொரு எழுத்து தால். புரியுதா? புரியல. சரி, மறுபடியும் கவனிங்க. அந்தங்கிறத மட்டும் எடுத்துக்கிறோம். ஆ, அந்தல நூனை சாக்கி நூனுக்கு மேல சுக்குன் இருக்கு. சுக்குனுக்கு அடுத்து என்ன எழுத்து இருக்கு? தா. இந்த பதினஞ்சு எழுத்துக்கள்ல தா ஒரு எழுத்து தானே? ஆஹ் அதை அப்படிதான் கண்டுபிடிக்கணும். புரியுதா? அப்படி நம்ம தா வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம எப்படி ஓதணுமா? நூனை சாக்கினை மறைச்சு மூக்கால் குன்னா செய்து ஓத வேண்டும். அப்ப எப்படி ஓதணும்? அந்த அந்த ஓதக்கூடாது. இந்த நூனை சொல்லும் போது நாக்கு நம்ம மேல என்ன செய்யும்? தொடும் இல்லையா? அப்படி தொடாம அந்த நாக்கை மடைத்து ம மடக்கி அந்த அப்படின்னு ஓதணும். சரியா? அந்த அதனுடைய வைப்ரேட் வந்து நம்ம என்ன செய்யணும்? மூக்கால் அந்த இடத்துல மூக்கால் மறைச்சு ஓதணும். சரிங்களா? ஓகே. அந்த அதுக்கப்புறம் முன்திருல பாருங்களேன், நூனை சாக்கினுக்கு அப்புறம் என்ன எழுத்து பாருக்கு? தால். தால் வந்து பதினைந்து எழுத்துக்கள்ல இருக்குதா? இருக்கு. அப்ப நம்ம அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? மூக்கால் மறைத்து ஓத வேண்டும். எங்க ஓதுங்க இந்த வேர்டை ஃபுல்லா. மூவிரு. மாஷா அல்லாஹ், குட். அது அப்ப இந்த இதே போலத்தான் குர்ஆன்ல எந்த இடம் வந்தாலும் இஹ்ஃபாவுடைய சட்டம் நமக்கு தெளிவா தெரியணும். இப்போ உதாரணமா சூரத்து நாஸ் எடுத்துக்கிருவோம். நம்ம பேசிக்கா ஓதி ஓதி வந்து அந்த குன்னாவே வந்துருவோம். ஆனா அதுல இஹ்ஃபாவுடைய சட்டம் இருக்குதாங்கிறத நம்ம தே தெரியாம நம்ம குன்னா செஞ்சு ஓதிட்டு இருக்கிறோம். மின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஓதுறோமா? மின் ஷர்ரி நம்ம ஓத மாட்டோம். எப்படி ஓதணும்? மின் ஷர்ரி, அப்புறம் மின் ஷர்ரி காசிகின். இது எல்லாமே குன்னாவுடைய சட்டம். இப்போ இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் கவனிச்சு ஓதணும். அதுக்கு அடுத்ததை பாருங்க, மண் சகுலத்துல நூனை சாக்கினுக்கு அப்புறம் என்ன எழுத்து இருக்குது? சா. சா இருக்குதா மேல பதினஞ்சு எழுத்துக்கள்ல இருக்குதா இல்லையா? இருக்கு. அப்ப இது எல்லாத்தையுமே இன்ஷா அல்லாஹ் இது ஃபுல்லாமே இந்த மூணு வரிகளையுமே இஹ்ஃபாவுடைய சட்டத்தோடு தான் நமக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த பதினஞ்சு எழுத்துக்கள் இடம்பெறுறது மாதிரி தான் இந்த எக்ஸாம்பிள் இருக்கும். அதனால இப்போ நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னா அதை வாசிக்கிங்க. ஒன்னா செஞ்சு அப்படி வாசிச்சு வாசிச்சு காட்டுங்க பார்ப்போம். ஆ, ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆ, மா وأنذرهم عن ضيف من طين خالدا فيها لاهية قلوبهم كراما كاتبين. புரியுதா? இப்போ எல்லாத்துலேயுமே நூனை சாக்கினுக்கு அப்புறம் தன்வீனுக்கு அப்புறம் இந்த இல்ஹா இஹ்ஃபாவுடைய பதினைந்து எழுத்துக்கள் வந்ததுனால நம்ம ஒன்றா செஞ்சு ஓதுறோம். சிம்பிள், ரொம்ப ஈஸியான சட்டம். குர்ஆன்ல அதிகமாக வரக்கூடிய சட்டம் இந்த குன்னாவுடைய சட்டம் தான். இல்ஹாரை விட, இல்ஹார்னா வெளிப்படுத்தி ஓதுறோம் இல்லையா, இல்ஹாரை விட இஹ்ஃபாவுடைய சட்டங்கள் குர்ஆன்ல அதிகமாக வரும். சரிங்களா? அதனால கவனிச்சு இன்ஷா அல்லாஹ் ஓதணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். சரி.